எல்லோருக்கும் வணக்கம். ஒரு தமிழ் பழமொழி ஒன்றினை பார்க்கலாம். ஆண்டவர் எப்படியோ தொண்டர் அப்படி. ஆண்டவர் எப்படியோ தொண்டர் அப்படி. இது இன்றைய பெரிய நிறுவனங்களுக்கு பொருந்தும். இது ஆண்டவர் என்று கடவுளை குறிப்பதல்ல, தொண்டர் என்று கடவுளை வணங்கும் தொண்டர்களை குறிப்பதும் அல்ல. ஆண்டவர் என்பது தலைவரை குறிப்பது, தொண்டர்கள் என்பது அவர்களின் கீழ் வேலை செய்பவர்களை குறிப்பது. ஒரு நிறுவனத்தில் அந்த தலைவர் எப்படி இருக்கிறாரோ அதே போல்தான் அவருடைய அந்த நிறுவனத்தில் வேலை செய்யும் பணியாளர்களும் இருப்பார்கள். உதாரணத்திற்காக இப்போ எடுத்துக்கொண்டால் ரிலையன்ஸ் என்ற கம்பெனியை எடுத்துக்கொள்வோம். ரிலையன்ஸ் முதலாளிகள் மிகவும் நியாயமாக நடப்பவர்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. நிறுவனத்தில் பணிபுரிபவர்களும் நியாய அநியாயத்திற்கு பயந்தவர்களாக இருந்தால் நீண்ட நாட்கள் அந்த நிறுவனத்தை அவர்களால் வேலை செய்ய முடியாது. அந்த தலைவருக்கு ஏற்றபடி உள்ள கொள்கைகள் யார் இருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே அங்கே நீண்ட நாட்களாக வாழ முடியும். அதேபோல் டாடா நிறுவனத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீர்கள். அவர்கள் மிகவும் நியாயமாக தொழில் புரிவார்கள். அங்கு தொழில் புரிய வேண்டுமென்றால் ஒருவன் நீதி நியாயத்திற்கு பயந்தவனாக இருக்க வேண்டும். அப்படி பயந்தவனாக இருக்கும் பட்சத்தால் அவனால் அங்கு நீண்ட நாட்கள் நிலைத்து உழைக்க முடியும். அதுவே தலைவர் எப்படிப்பட்ட குணமுடையவர்கள் இருப்பார்களோ அதற்கு சார்ந்த பணியாளர்கள் தான் அங்கு போய் சேருவார்கள். மிற்றவர்கள் அங்கு இருக்க முடியாது. தலைவரே அவர்களை நீக்கி விடுவார். தனக்கு ஏற்ற பணியாளர்களை வைத்துக் கொள்வார்களே தவிர தன் கொள்கைக்கு ஏற்பில்லாத பணியாளர்களை அவர்கள் வைத்துக் கொள்வதில்லை. இதையே தான் இந்த பழமொழி சொல்கிறது, ஆண்டவர் எப்படியோ தொண்டர்கள் எப்படி. இந்த பழமொழிக்கும் ஆண்டவருக்கும் இல்லை பக்திமார்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. இதன் உண்மையான அர்த்தம் பெரிய தொழிற்சாலைகள் பெரிய நிறுவனங்களுக்கு பொருந்தும். அங்கு இருக்கும் தலைவர்கள் எப்படி என்ன குணத்துடன் இருக்கிறார்கள், தலைவர்கள் என்ன பாதையில் நடந்து செய்கிறார்களோ அதே பாதையில் தான் அங்கு வேலை செய்யும் பணியாளர்களும் மிச்ச அலுவலர்களும் நடந்து செல்ல வேண்டும். தலைவர் ஒரு பாதையிலையும் பணியாளர் வேறொரு பாதையிலையும் செல்ல முடியாது. அப்படி சென்றால் அந்த நிறுவனம் நன்றாக அமையாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.